கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோவான் 15:7. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆமென். யோவான் சொல்றார், அழகாக சொல்றார், நாம் கேட்டுக்கொள்ளப்படுவது வாய்க்கணும், நாம் கேட்டுக்கொள்ளப்படுவது நிறைவேறணும்னு சொன்னால் ஒரு ரகசியம், நம் ஆண்டவரிலும் அவருடைய வார்த்தையிலும் நாம் நிலைத்திருக்கணும். லேசான வழி, நம் ஆண்டவரிலும் அவருடைய வார்த்தையிலும் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் கேட்டுக்கொள்வது, நம்ம ஜெபிக்கிற காரியங்கள், நாம் விரும்புகிற காரியங்கள் எல்லாம் நமக்கு நிறைவேறும் சொல்றார். அதான் சங்கீதக்காரர் சொல்றாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லிட்டு, அவன் நீர்க்காலின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுதிராத இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அடுத்து சொல்கிறார், அழுத்தமாக சொல்றார், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இல்லையா? அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எவன் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில் அவன் செய்வதெல்லாம் அவன் கேட்பதெல்லாம் நிறைவேறும். அது பாருங்கள், ரெண்டு வசனத்துலேயும் அவனுடைய வார்த்தையை பற்றி தான் பார்க்கிறோம். அது ஜீவனுள்ள வார்த்தை, உயிர்ப்பிக்கிற வார்த்தை, பலப்படுத்துகிற வார்த்தை. அதுதான் பேதுரே சொல்றார், நாங்கள் யாரிடத்துலேயே போவோம், உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனங்கள் உண்டே. வானமும் பூமி ஒழிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை ஒழிந்து போகாது. ஆகவே அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம், வார்த்தையை நம்ம உள்ளத்திலே நிரப்புவோம். அப்படி ஆண்டவருடைய வார்த்தை பிரகாரம் நாம் நடக்கும்போது நாம் கேட்பதெல்லாம் கிடைக்கும். ஒரு படி சென்று யாக்கோபு சொல்றாரு, திருவசனத்தை கேட்கிறதாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறதாய் இருங்க. ஆகவே நாம் வசனத்தை கேட்கறது மாத்திரம் இல்லை, அதன்படி செய்யணும். இந்த வார்த்தை நம்மள நிலைத்திருக்கணும். நாம அவர்களை நிலைத்திருக்கும் போது நாம் கேட்டுக்கொள்வது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையில் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இப்படி அடிச்சூட்டிலே வாழ உதவிச்சு பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.